நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் மூன்று மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சின்ன video தாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாடுகளோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் செய்கிறோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களை போல் நிறைய நண்பர்களுக்கு வந்து video வந்து ரெக்கமெண்டேஷன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. தவறாமல் subscribe and like button touch பண்ணி விட்ருங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து மூன்று நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆறு பல் மாடுங்க. இரண்டாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு மூன்று நாட்கள் ஆகுதுங்க. மாட்லேயுமே கன்றுலேயும் வந்து சுழி இருக்குதுங்க. அசைவு சுழி வந்து இருக்குதுங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. குணமாக நின்று கறக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு நெட்டு நீளமான மாடு தாங்க. நல்ல ஒரு பெரும் மாடு தாங்க. சீம்பாலே வந்து ஒரு நாளைக்கு வந்து காலையில் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு அஞ்சரை படி வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஈத்தில் கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுலேருந்து ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கேரண்டியாக ஒரு பதினாலு லிட்டருக்கு சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மாடு கன்று இரண்டுக்குமே வந்து அசைவு சுழி மட்டும் இருக்குதுங்க. அசைவு சுழி வந்து பிரச்சனை இல்லைன்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வாங்க இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான செம்பூத்து மாடுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் கறவை கேரண்டியாக கறக்குன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மாடு நல்லா நீர் நீரோட்டமான மாடாக இருக்குதுங்க. நல்ல ஒரு நெட் நீளமான மாடு தாங்க. ரெண்டு பல்லையே நல்ல ஒரு பெருங்கிடாரியாக இருக்குதுங்க. நல்ல ஒரு செம்பூத்துங்க. தற்போதைக்கே வந்து நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் டைம் எடுக்கும்போது இன்னும் நிச்சயமாக நல்ல ஒரு பெருமடி கொண்ட மாடாக வருங்க. ரெண்டு பல் தாங்க. ஒரு பத்து ஈத்துக்கு வச்சு கறந்து கூடிய மாடுன்னு சொல்லாங்க. இந்த மாட்டில் சுழி தவறில் எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டுக்காரரே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து all over Tamil Nadu and Kerala பண்ணி கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஏழாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. வாங்க மூன்றாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு மூன்றாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டுருச்சுங்க. ஒரு அருமையான கிடாரி கன்று தான் போட்டிருக்குதுங்க. போன ஈத்தில், அதாவது வந்து இரண்டாம் ஈத்தில் ஒரு பதினாலு லிட்டர் கறவை கொடுத்துருக்குதுங்க. நிச்சயமாக அதே கறவை திறனை இந்த ஈத்துலையும் எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க.
நல்ல மடி செட்டுங்க, நல்ல காம்பமைப்புங்க. கறக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. மாடு கன்று ரெண்டுமே வந்து சுழி சுத்தங்க. சுழி பிரச்சனையெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா புதுவாய் மாடுங்க. இந்த இதில் தான் வந்து பல்லு சேர்மானமாக இருக்குதுங்க. மூன்றாம் ஈத்து கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. ஒரு பதினாலு லிட்டர் கறவை வந்து சொல்லியிருக்கிறாங்க. கன்று மாடு ரெண்டுமே வந்து சுழி சுத்தங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மூன்று மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் நெடுங்குளங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. Transport facility all over Tamil Nadu and Kerala பண்ணி கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.
மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவுமே ஒரு லைக் பண்ணிடுங்க. ஒருவேளை நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதியிலிருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். உங்களோட பகுதிகளில் அருகாமையில் விற்பனைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.